ஸ்கை தமிழ் ஊடகத்திற்கு இலங்கையில் கிடைத்த அங்கீகாரம். சிறந்த பெண் விளையாட்டு செய்தி தொகுப்பாளராக ஆஷிகா ஃபர்ஷான் தெரிவு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
Best Female Sports Presenter, and she will be representing Sky Tamil Media, and award will be presented by
Colombo Bandaranaike ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று ஆகஸ்ட் 21-ஆம் தேதி நடைபெற்ற ஐகானிக் விருது 2024 நிகழ்வில் சிறந்த பெண் விளையாட்டு செய்தி தொகுப்பாளராக திருமதி ஆஷிகா ஃபர்சான் தெரிவு செய்யப்பட்டார். இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான திஸ்ஸ அத்தநாயக்க, தயாசிரி ஜெயசேகர மற்றும் வசந்த யாப்பா பண்டார உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். மேலும் இந்நிகழ்வில் இலங்கையில் உள்ள தேசிய ரீதியான தொலைக்காட்சிகளில் மற்றும் வானொலிகளில் பணியாற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது. ஆஷிகா ஃபர்சான் கத்தாரில் 2024-ஆம் ஆண்டு நடைபெற்ற AFC ஆசிய கோப்பை கால்பந்தாட்ட போட்டியில் கத்தாரின் முன்னணி தமிழ் ஊடகமான ஸ்கை தமிழ் சார்பாக ஊடக பணியாற்றியதற்காக இந்த விருதை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.